வணக்கம் மக்களே, champions trophy கோலாகலமா தொடங்கியாச்சு. இந்த தொடர் குறுகிய காலம் தான் அப்படின்றதுனால மார்ச் ஒன்பதாம் தேதியோட முடியுது. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஐபிஎல் தொடர் ஸ்டார்ட் ஆகுது. ஒன்னா விளையாடிட்டு இருந்த இந்திய வீரர்கள் தனித்தனியா பிரிஞ்சு அவங்களோட பிரான்சைஸ்க்காக ஆட போறாங்க. ஐபிஎல் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் வீரர்கள் அடுத்தடுத்து இன்ஜுரி ஆகி ஐபிஎல்ல இருந்து விலகிறது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. சாம்பியன் டிராபிலையுமே நிறைய வீரர்கள் காயம் காரணமா விலகி இருக்காங்க. அந்த வீரர்கள்லாம் ஐபிஎல்ல விளையாடுவாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில ஒரு அஞ்சு அணிகள் REPLACEMENT பிளேயர்களை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஆர்சிபி அணி பாத்தீங்கன்னா புதிய கேப்டனா ரஜத் பண்டிதாரை நியமிச்சிருக்காங்க. ஜிம்பாப்வே அணியோட முன்னாள் வீரர் ஆன்டி புளோர் பயிற்சியாளரா செயல்பட்டு வராரு. ஆர்சிபி அணியில Phil Salt, Virat Kohli, Liam Livingstone, Devdutt Padikkal, Tim David, Rajat Patidar, Krunal Pandya, Bhuvnesh Kumar, Yash Dayal, Josh Hazlewood, Suyash Sharma இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இடம்பெறலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்போ REPLACEMENT பிளேயரா வார்னர் உள்ள வர போறாராம். வார்னர் ஐபிஎல்ல நல்லா விளையாடி வந்தாலுமே அவர் மெகா ஏலத்துல எந்த அணியுமே எடுக்கல அப்படின்றதே எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி தான். அந்த வகையில இப்ப ஆர்சிபி வார்னரை உள்ள கொண்டு வர போறாங்க. இந்த முறையும் சென்னையோட கேப்டனா ருதுராஜ் கெய்க்வாட் நீடிக்கிறாரு. அவரை பதினெட்டு கோடி ரூபாய் கொடுத்து சென்னை அணி நிர்வாகம் தக்க வச்சிருக்காங்க. தலைமை பயிற்சியாளரா ஸ்டீஃபன் பிளமிங் இருக்காரு. நடப்பு ஐபிஎல் தொடர்ல Ruturaj Gaikwad, Devon Conway, Rachin Ravindra, ராகுல் திரிபாதி, சிவம் துபே, Ravindra Jadeja, M S Dhoni, R Ashwin, Matheesha Pathirana, Khaleel Ahmed, Noor Ahmad இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இடம் பிடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நவீன் உலக சிஎஸ்கே உள்ள எடுத்திருக்காங்க. எந்த வீரருக்கு ரீப்ளேஸ்மெண்டா இவர் உள்ள வர போறாரு அப்படின்றது தெரியல. அதே மாதிரி கே கே ஆரோட புதிய கேப்டனா வெங்கடேஷ் ஐயர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவரை இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அணி நிர்வாகம் தக்க வச்சிருக்காங்க. கொல்கத்தா அணியோட மென்டாரா பிராவோ இருக்காரு. Quinton de Kock, Sunil Narine, Venkatesh Iyer, Angkrish Raghuvanshi, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Varun Chakravarthy, Spencer Johnson, Vaibhav Arora இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட இப்ப கே கே ஆர் அணி ஜான்சன் ராய அணில REPLACEMENT பிளேயரா சேர்த்திருக்காங்க. நடப்பு சாம்பியன் இந்த முறை கோப்பையை தக்க வச்சுப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனா சஞ்சு சாம்சன் நீடிக்கிறாரு. ஐபிஎல் ஏலத்துல பதினெட்டு கோடி ரூபாய்க்கு விலைக்கு வாங்கப்பட்டாரு. ராஜஸ்தானோட தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் செயல்பட போறாரு. இந்த அணியோட மென்டரா யாரும் பொறுப்பு வகிக்கல. இந்த ஐபிஎல் தொடர்ல யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், நிதிஷ் ராணா, ரியான் பராக், துருவ் ஜுரல், Hetmyer, Jofra Archer, Wanindu Hasaranga, Maheesh Theekshana, Sandeep Sharma, Akash Madhwal இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இடம் பிடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி டப்ரிஸ் ஷமிய உள்ள கொண்டு வர போறாங்களாம் ஆர் ஆர் அணி. இந்த அணி பிளே ஆஃப் போய் கடந்த முறை தோத்தாங்க. இந்த முறையாச்சும் கோப்பையை கைப்பற்றுவாங்களா அப்படின்னு பாப்போம். அடுத்ததா மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா hardik pandya இருக்கிற அவரை பதினாறு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்து மும்பை அணி தக்க வச்சிருக்காங்க. அந்த அணியோட தலைமை பயிற்சியாளரா ஜெயவர்தனே செயல்பட போறாரு.
அதோட வரப்போற ஐபிஎல்ல rohit sharma, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Ryan Rickelton, Mitchell Santner, Jasprit Bumrah, Trent Boult, Deepak Chahar இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இடம்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எம்ஐ அணியில எடுக்கப்பட்ட அல்லா ஹசான்ஃபர் காயம் காரணமா வெளியேறிக்கக்கூடிய நிலையில இப்போ முஜிஃபர் உள்ள என்ட்ரி கொடுத்திருக்காரு. இந்த ஐபிஎல் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா சிஎஸ்கே மற்றும் மும்பை போட்டிக்காக காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.